தீட்சை என்பது மூச்சில் கலந்தது, மோட்சம் அடைந்திடும் வாசல் திறப்பது, சொல்லாத பேரின்பம் என்னுள்ளே உருவாக சுந்தரமானவனே சிவசுகம் நீ அருள்வாய், பரவச நிலையாவும் தருவாயே நீ. கங்கையை தரித்தவனே ரிஷபத்தில் அமர்ந்தவனே அருள்வாய் ஞானத்தை சதுரகிரியிலே.
சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பஞ்சாட்சர அதாவது சிவ பஞ்சாட்சர உடைய மந்திரம், எந்திரம், மூல மந்திரம், பிரயோக முறைகள் அனைத்தும் வசியத்திலிருந்து மாறின வரலு நம்ம இந்த யூடியூப் சேனலில் பதிவு செய்கிறோம். இது ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த முறைகள். அனைவருமே இது நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். கெட்ட விஷயத்துக்கு யாரும் தயவு செய்து பயன்படுத்திட வேண்டாம். இது சிவனுடைய மந்திரங்கள், எந்திரங்கள் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம், ஒரு சக்தி வாய்ந்த முறைகள். வசியத்திலிருந்து மாறின வரலு அஷ்டகர்மம் எட்டும் இதில் செய்யலாம். நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும் ஒரு அற்புதமான விஷயம். ஏன் அப்படின்னா நிறையா நபர்கள் இந்த விஷயம் கேட்டிருந்தாங்க. அதனால் யூடியூப் சேனலில் பதிவு செஞ்சுருக்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.